உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Sha Sha செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 1.5 வருஷமாக நான் படுத்த படுக்கையாக இருக்கும்போது இவர் தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு samantha அவர்கள் சொன்ன விஷயம். Samantha அவர்கள் உங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டேட்டஸில் செகண்ட் மேரேஜ் பற்றி ஒரு கிண்ட் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிக் சர்ப்ரைஸ் பா இது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் முதல் குழந்தை தவறிய போது samantha அவர்கள் எடுத்த அதிரடி முடிவால் 500க்கும் மேற்பட்டோர் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நார்மலாக samantha ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்றத தாண்டி அவங்க ஃபீனிக்ஸ் பறவையாக எழுந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இப்போ ரீசெண்டாக கொடுக்கக்கூடிய இன்டர்வியூலெல்லாம் அவங்க வந்து இந்த லைஃப்பை பற்றி, பீஸ் பற்றி, இன்னர் பீஸ் பற்றி, மெடிடேஷன் பற்றி அவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நடிகையாக அவங்களுடைய வழியிலிருந்து மீள்றதுக்கு அவங்க கற்றுக்கொண்ட விஷயங்களெல்லாம் அப்படி சொல்லும் போது, அதை கேட்கும்போது, படிக்கும்போது, பார்க்கும்போது வாவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் எனக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராசி பலனில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, பணவரவு வந்து அதிகமாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன மிக மிக விசுவாசமாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு அன்பான துணை அமையும் அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய ராசிக்கு பலனாக வந்து போட்டிருக்கு, இந்த வருஷத்தில் அமையும்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு அன்பான வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த வருஷம் அவங்க மேரேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிவுட் மீடியா அப்புறம் தெலுங்கு மீடியாலாம் வந்து பரபரப்பாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்டிகுலரான ஒரு டேரக்டரை சொல்லி இவங்கள தான் மேரேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் பரபரப்பாக போச்சு. நிறையா samantha அவங்களுடைய ஃபேன்ஸும் வந்து கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அஃபீஷியலாக இதை சொல்கிற வரைக்கும் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. மேபி அது உண்மையாகவும் இருக்கலாம், இல்லை அது அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் கூட இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால அவங்க அதை ஓப்பன் அப் பண்ணி அஃபிஷியலாக சொல்லட்டும். இப்போ ரீசெண்டாக அவங்க ஒரு ஸ்டேஜில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் லைஃப்பில் நார்மலாக யாருக்கிட்டே வந்து ஹெல்ப் வந்து கேட்க மாட்டேன், கேட்டேன்னா எங்கள் அம்மா கிட்ட கேட்பேன். அதை தாண்டி அந்த 1.5 வருஷம் நான் படுத்த படுக்கையாக இருக்கும்போது என்னுடைய 16 வருட ஃப்ரெண்டு மாஸ்கோவின் காதலியில் வந்து ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க ராகுல். ஸோ அவங்கக்கிட்ட நான் ஹெல்ப் கேட்டேன், என்னால் முடியாமல் ஹெல்ப் கேட்டேன். ஸோ அப்போ வந்து அவங்க ஒரு 8 மாதம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அப்படி அவங்க வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும்போது அவங்களுக்கு அப்போ தான் வந்து 2 குழந்தைகள் வந்து பிறந்திருந்தது. அப்படி இருந்த சூழ்நிலையிலும் அவங்களுக்கும் வந்து பிஸியான ஒரு ஷெட்யூல் இருந்த டைம்லையும் எனக்காக ஒரு 8 மாதம் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதை நான் என்னன்னு சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்கிறதா, இல்லை சகோதரர்னு சொல்கிறதா, இல்லை என் ரத்தம் என் குடும்பம்னு சொல்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிலாகித்து அவங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை சூப்பராக வந்து ஸ்டேஜில் வந்து பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, samantha அவர்களுடைய அந்த உருவத்தை வந்து தான் வீட்டில் வந்து ஒரு டெம்பிள் மாதிரி அமைச்சு அவங்களுடைய உருவச் சிலையை வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் மட்டும் வைக்காம அவருடைய மனைவியும் வச்சுருந்தாங்க. ஜென்ரலாக நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது மீடியாவில் கவர் பண்ணது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, samantha க்கா ஒரு கோயில் கட்டிட்டாங்கப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு என்ன டவுட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக ஒருத்தர் கோயில் கட்டுறாரு அப்படின்னா ஒய்ஃப் எல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்களே, என்னப்பா ஹீரோயினுக்காக கோயிலெலாம் கட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கும்போது தான் சின்னதாக லாஸ்ட்டில் ஒரு லைன் வந்து இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து samantha அவர்களுடைய ஃபேன் நடிகை அப்படின்றதுக்காக அவர் இதை கட்டலை. samantha வந்து ஒரு 12-13 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட குழந்தைகளுடைய உயிரை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. அதற்காகத்தான் இந்த சிலையை வந்து வடித்தேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து லாஸ்ட்டில் போட்டாங்க. டைட்டில் எல்லாத்துலேயும் வந்து ஒரு நடிகைக்கு கோயில் கட்டிட்டாரு அப்படின்றதான் வந்து பரபரப்பாக போச்சு. சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே நம்ம இன்னும் டீட்டெயில்டாக போய் பார்த்தோம் அப்படின்னா, samantha வந்து 2010 வந்து நடிக்க வந்து ஆரம்பித்தாங்க. நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் 12-13லேயே வந்து அவங்க ஒரு பிளான் பண்ண ஆரம்பித்தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரித்யூ ஷா ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டேஷன் வந்து பிளான் பண்ணாங்க. ஸோ அப்படி ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2014லேருந்து அது ஃபுல் ஸ்விங்கில் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து கல்லீரலில் ஒரு பிரச்சனை வந்து இருந்திருக்கு. அந்த ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் பண்ணதுனால அவங்க ஃபேமிலிக்கும் பெரிய அளவில் சப்போர்ட்டிவ் இல்லை. அப்படி இருக்கும்போது samantha அவங்களோட சேர்ந்து ஒரு 3 டாக்டர்ஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் அந்த குழந்தைக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 லட்ச ரூபா செலவு பண்ணி ஆப்ரேஷன் இதெல்லாம் வந்து பண்ணி முடிக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி முடித்து சில தினங்களில் அந்த சனா வந்து தவறி போயிட்டாங்க. சனா அந்த குழந்தை தவறி போனது வந்து பார்த்தீங்கன்னா samantha அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு தான். ரீசெண்டாக அவங்களுடைய பர்த்டே ஏப்ரல் 28 போச்சு. இதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுடைய பர்த்டேல அந்த சனா அப்படின்ற பொண்ணு தவறி போன உடனே ஷூட்டிங்கில் உடஞ்சி போயிட்டாங்க. உடஞ்சி போனது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த டாக்டர்ஸ் அதுக்கப்புறம் samantha இவங்க எல்லாரும் எடுத்த முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபவுண்டேஷன் மூலயமா இந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருப்பாங்கல்ல, எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அந்த டைமில் உதவி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கரெக்டான ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாடலிங்கில் வர்ற பணம். ஸோ அந்த டைம்லலாம் அவங்களுக்கு கல்யாணம்லாம் ஆகலை. அப்போ தான் கெரியரில் ஒரு 4 வருஷம் தான் வந்து அப்போ தான் சம்பாதிக்கவே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. 4 வருஷம் தான் ஆயிருக்கு. அந்த சூழ்நிலையில் அவங்க என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, மாடலிங்கில் வர்ற காசு, இந்த கடைகள்லாம் ஓப்பன் பண்ணுவோம்ல, அப்படி கடைகள் ஓப்பன் பண்ணும்போது வரக்கூடிய காசு இது எல்லாத்தையும் வந்து நான் இந்த ஃபவுண்டேஷனுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறது மட்டும் இல்லாமல் ஒரு சில பொதுமக்களும் வந்து கொடுக்க செய்கிறாங்க. இதெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு 2018 வரைக்கும் இந்த ஃபவுண்டேஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 547 குழந்தைகள் ப்ளஸ் பெரியவங்க. ஸோ பெண்கள் குழந்தைகளை தான் மெயினாக வந்து டார்கெட் பண்ணுறாங்க. இவங்களில் யாரெல்லாம் கிரிட்டிக்கல் சூழ்நிலையில் இருக்காங்களோ, மருத்துவ உதவிகள் தேவைப்படுதோ அவங்க எல்லாருக்கும் வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. நிறைய உதவிகள் 2018 வரையுமே 547 அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 2025 வரைக்கும் இன்னும் நிறைய பேருக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. ஸோ இப்படி குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் உதவுறதுனால நான் வந்து samanthaக்கு வந்து இப்படி ஒரு சிலை வடித்தேன் அப்படின்றது தான் அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக எனக்கு samantha வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக தோன்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அவங்களுடைய ஒரு சில இன்டர்வியூஸ், பாட்காஸ்ட்லலாம் அவங்க பேசுகிற விஷயங்கள் ரொம்ப ஐ ஓப்பனிங்காக இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ரொம்ப கண்ட்ரோல் ஃப்ரீக்குங்க, என்னோட லைஃப் வந்து இப்படி தான் இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலைன்னா ஒரு சில நேரம் கோவம்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் என் லைஃப் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். கடந்த சில வருடங்களாக என் லைஃப்பில் நடந்த அடி, பிரச்சனை இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிருச்சு, லைஃப் வந்து பர்ஃபெக்ட் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு இந்த காலம் வந்து கற்றுக் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து கம்பேக் ஆகிறதுக்கு நார்மலாக வந்து மீடியாலன்னு இல்லை, பர்சனல் லைஃப்பில் பிரச்சனை அப்படின்னா நிறைய பேர் வந்து உடஞ்சி விழுந்துருவோம், உடம்பு சரியில்லை அப்படின்னா உடஞ்சி விழுந்துருவோம், ஒரு சில பேட் ஹேபிட்ஸ்லாம் கூட ஒரு சிலருக்கு வந்துடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நான் ஸ்பிரிச்சுவலை வந்து கற்றுக்கிட்டேன். ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு சொல்லும்போது நான் எனக்கும் என்னுடைய ஃபேன்ஸுக்கும் சொல்கிற விஷயம் என்னென்னா, எல்லாருக்கிட்டையும் இதை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்பயாவது வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, இல்லை வந்து லைஃப்பில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு தெளிவில்லாத நிலையில் இருக்கீங்க அப்படின்னா, ஒரு 15 நிமிஷம் கண்ணை மூடி, நீங்கள் யார்கிட்டையும் கற்றுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, கண்ணை மூடி உங்கள் மூச்சை மட்டும் கவனிங்க. கண்ணை மூடி மூச்சை மட்டும் கவனிக்கும் போது உங்களுடைய இன்னர் பீஸ் வந்து தெரியும், உங்களுடைய இன்னர் பியூட்டி வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது உங்களுடைய லைஃப்பில் உங்களை சரியான பாதைக்கு கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போது நம்ம வந்து சின்ன வயசுலலாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம், இந்த மௌன விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருப்பாங்க, இது வந்து ரிலீஜியஸாக வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மௌன விரதம் அப்படின்றது வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்றத இவங்க ஒரு 3 நாள் ஒர்க் ஷாப் மூலியமாக நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு அப்புறமா இப்போ கம்பேக் ஆகிட்டு இருக்காங்க, ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது டேக் 20 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் இந்த மெடிசன் சம்மந்தமாக டாக்டர்கிட்ட பேசுகிறது, சைக்காலஜிஸ்ட்டை பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையிலையும் நான் சொசைட்டிக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி அவங்க ரீசெண்டாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டேஜ்லலாம் போய் பேசும்போது ஒரு சில மோட்டிவேஷனல்லாம் வந்து பேசுகிறாங்க. அதில் ஒரு சில விஷயம்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் நீங்கள் யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க, உங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. நான்லாம் எப்படி பண்ணிப்பேன் அப்படின்னா, நேற்றை விட இன்றைக்கி நான் எப்படி இருந்தேன், இன்னையை விட நாளைக்கு எப்படி இருக்கேன், ஸோ என்ன பெட்டர் பண்ணிக்கிறது மட்டும்தான் நான் யோசிப்பேன். அதே மாதிரி சக்ஸஸ் வந்து ஒன்றுமே கற்றுக் கொடுக்காதுங்க. எனக்கெல்லாம் லைஃப்பில் சக்ஸஸ் வந்து அப்பப்போ ஒரு அரகன்ஸை தான் கற்றுக் கொடுத்துச்சு. ஃபெயிலியர் தான் நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். நான் ஃபெயிலியராக இருக்கும்போது, வலியை அனுபவிக்கும் போது அதில் கற்றுக்கிட்ட விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஏராளம். அப்போ தான் நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் யாரோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணுன்னா உங்கள் மைண்டில் உங்களுடைய இன்னர் மைண்டு ஒன்று இருக்கும், அதுக்கிட்ட நிறையா பேசுங்க, அது உங்களுக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஸ்ட்ராங்காக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபெயிலியர் தான் உங்களுக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு. எப்பா வாழ்க்கையில் சமுதாயத்தில் பெண்கள் ஆண்கள் சந்திக்காத ஃபெயிலியர் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதாவது samanthaவுடைய ஃபெயிலியர் அப்படின்றது ஒரு ஆக்ட்ரஸுடைய ஃபெயிலியர் மட்டும் கிடையாது. samanthaவை கனெக்ட் ஆகக்கூடிய நிறைய பேருக்கு அவங்களுடைய பர்சனல் லைஃப்லையும் இந்த விஷயம் வந்து கனெக்ட் ஆகும். samantha அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில மிகவும் நெருக்கடியான சூழ்நிலையிலிருந்து ஃபீனிக்ஸ் பறவையாக வந்து கம்பேக் ஆனாங்க. இது சினிமாவில் மட்டும் கிடையாதுங்க. ரீசெண்டாக ஒரு தொழிலதிபருடைய கதை வந்து எனக்கு வியக்க வச்சது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு இளவரசி ஜெயகாந்தன் அப்படின்னு சொல்லிட்டு சிப்ஸ் வித்தே வந்து இன்னைக்கு பல கோடிகள் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா, நம்ம மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, தமிழ் பொண்ணு தான். ஒரு அவங்க ஃபேமிலியே வந்து ஒரு வறுமையான ஒரு ஃபேமிலி தான். ஸோ அப்படி இருக்கும்போது வறுமையின் காரணமாக தொழிலுக்காக வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து கேரளா வந்து போயிடுறாங்க. அவங்க அப்பா வந்து இந்த முறுக்கு சுடுறது, பக்கோடா போடுறது இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. கேரளாவில் 18 வயசில் திருமணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்து வீடுகளுக்கு இவங்களும் வந்து முறுக்கு போடுறது, பக்கோடா போடுறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கும்போது நிறைய பேர் வாங்குறாங்களே, நம்மளும் வாழ்க்கையில் வந்து ஒரு தொழிலதிபர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட சேர்ந்து பேசி தன்னுடைய நகையை, தன்னுடைய வீட்டை அடமானம் வச்சு பேங்க்ல ஒரு 50 லட்சத்துக்கிட்ட வாங்கி, ஏன்னா நல்ல பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த முறுக்கு சுட்டு பக்கோடா சுட்டு வீடு வீடுக்கு போய் கொடுக்கும்போது நல்லா பிஸ்னஸ் நடக்குது. அப்போ இந்த ஏரியாவில் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கலாம், பலாப்பழ சிப்ஸ்லேருந்து விதவிதமாக சிப்ஸ் போடலாம், கேக் ரெடி பண்ணலாம், நான் வடை நல்லா போடுவேன், வடைகள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கிறாங்க. அதில் காய்கறி, வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. ஒரு 50 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. பல லட்சங்கள் கடன் வாங்கி இறக்கி தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு வந்து 1.5 லட்ச ரூபா வரையும் பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்படியே போச்சு அப்படின்னா நம்மளுடைய கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசி அவர்கள் நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு திடுதிப்புன்னு அவர்களுடைய சூப்பர் மார்க்கெட் கொள்ளையடிக்கப்படுது. கடையில் இருந்த கால்குலேட்டர்லேருந்து காய்கறி வரைக்கும் எல்லாமே காணா போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில, பதட்டமாயிருச்சு. ஒரு 1,40,00,000 வரைக்கும் கடன். பேங்க்ல இருக்கிறவங்கலேருந்து எல்லாம் வந்து எப்போ கொடுப்பீங்க எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. பதட்டமாகி அப்பப்போ வந்து மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுகுறாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறாங்க. நான் வந்து உயிரை விட்டுலாமா அப்படின்ற அளவுக்கு தோண ஆரம்பிக்குது. அப்படி தோணும் போது எல்லாரும் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாட்டு பொண்ணு, கேரளாவில் வந்து இருக்கீங்க, இவ்வளோ கடன் வாங்கிட்டீங்க, கடனை கொடுக்காம தமிழ்நாட்டுக்கு ஓடிட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லும் போது, காசு கொடுக்காம நான் தமிழ்நாட்டுக்கெலாம் போயிட மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், எனக்கு தெரிஞ்ச தொழில் முறுக்கு போடுறது, பக்கோடா போடுறது, இப்போ 1.5 கோடி கிட்ட கடன் இருக்குது, இதிலிருந்து நம்ம மீளணும், மீண்டு வருவோம், நான் இங்கே தான் இருப்பேன், உங்கள் கடனை அடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டெய்லி 1.5 லட்ச ரூபா வந்து வருமானம் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் கடனெல்லாம் அடைச்சி சூப்பராக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த அந்த பொண்ணு எப்படி வந்து samantha வந்து சென்னையிலேருந்து அவங்க ஹைதராபாத் போனாங்களோ அதே மாதிரி இவங்க தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போயிருந்தாங்க. ஸோ நல்ல லைஃப் வந்துட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு மிகப்பெரிய சர்க்கிள். அந்த டைமில் தள்ளுவண்டியில் நான் வடை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் தள்ளுவண்டியில் வடை போட ஆரம்பிக்கிறாங்க. 1.5 லட்ச ரூபா டெய்லி வருமானம், 50 பேர் வேலை பார்த்துட்டு இருந்த சூப்பர் மார்க்கெட்டெல்லாம் உருவாக்குன ஒரு பொண்ணு 300 ரூபா தான் டெய்லி வருமானம் வருது, இருந்தாலும் நான் 1.5 கோடி அடைச்சிருவேன், அடைக்காமல் நான் தமிழ்நாட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தள்ளுவண்டி கடையிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் இல்லாமல் ஒரு கடை வருது. ஆனால் டெய்லி 1000 ரூபாய் வாடகை அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குல்ல, தண்ணி இல்லைன்னா என்ன, கரண்ட் இல்லைன்னா என்ன, அந்த கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கடைக்கு போய் வடைகள்லேருந்து கேக்கிலேருந்து அந்த சிப்ஸிலேருந்து இந்த விஷயமெல்லாம் போட்டு மறுபடியும் பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆகி இன்றைக்கி அந்த 1.5 கோடி கடனையும் அடைச்சி, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்களுக்கு 100 பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. ஸோ 2011 கொள்ளையடித்த போது வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போயிருந்த அந்த இளவரசி அவர்கள் இன்னைக்கு 15 நாடுகளுக்கு மேலே தன்னுடைய சிப்ஸை வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட 100 பேருக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. விரைவில் இளவரசி வந்து ஒரு 700 கோடிக்கு மேலே வந்து சம்பாதித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேர் வரணும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு இளவரசியுடைய கனவாக இருக்குது. அவங்க சொல்கிற விஷயமும் வெற்றி எனக்கு பெருசாக எதுவும் கற்றுக் கொடுக்கலங்க, அந்த கொள்ளையடிச்சிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் தினம் தினம் நன்றி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ தோல்வி தான் எனக்கு வந்து வாழ்க்கையில் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சினிமாவில் ஜெயிச்சிட்டு இருக்க samantha அவர்கள் சொல்கிற விஷயமும் தோல்வி தான் எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்ததுன்னு, தொழிலில் ஜெயிச்சிட்டு இருக்க இளவரசி அவர்கள் சொல்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி தான் எனக்கு லைஃப்பில் நிறையா கற்றுக் கொடுத்ததுன்றது. இந்த ரெண்டின் மூலியமாக உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறது, ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, ஒரு தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அழப்போகிறோமா இல்லை எழப்போகிறோமா? உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவினுடைய முக்கியத்துவம் உங்களுடைய கமெண்ட்ஸின் மூலியமாக தான் தெரிய வரும். அதன் மூலியமாக தான் இந்த வீடியோ நிறையா பேருக்கு போய் சென்றடையும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.